ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். அங்கே வந்து ஒரு மாதமாக வந்து என்னால் செடி வைக்க முடியாது. இங்கே ஒரே வாரத்தில் பார்த்திங்கன்னா ஓரளவு செடியை வந்து உருவாக்கிட்டேன். அது என்னென்ன செடின்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல வந்து காய்கறி செடி பார்க்கறதுக்கு முன்னாடி பூச்செடிகள்லாம் பாருங்கள். எந்த அளவு காய்கறி காய்கறி செடி வேணுமோ அந்தளவு பூச்செடியுமே வச்சாதான் வந்து உங்களுக்கு பாலினேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது நல்ல ஈல்டுமே கிடைக்கும். அதுக்கு
அதுக்காக ஓரளவு காய்கறிகள் வளர்க்கும்போது உங்களுக்கு தேவையான பூச்செடிகளையுமே வளங்க. அது பார்க்கறதுக்கும் குளிர்ச்சி கண்ணுக்கு. அதே மாதிரி மாடி தோட்டமும் அழகாக இருக்கும். நம்ம பூஜைக்கு தேவையான பூக்களையுமே நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, மெயினாக வந்து நம்ம செடிகள் வந்து நல்லா காய் வச்சு சில இது வந்து கொட்டி போயிடும், பிஞ்சு பிடிக்காது. அதுக்கு வந்து இந்த பூச்செடிகள் வைக்கும்போது உங்களுக்கு மகரந்த சேர்க்கை நடைபெற்று அந்த பூக்கள் உதிராமல் எல்லாமே பிஞ்சு பிடிக்கிறதுக்கு உதவி பண்ணும். இது எதுக்காக பூக்கள் செடி அதிகமாக வைக்கணும் மாடி தோட்டத்துலங்கிற ஒரு சின்ன ட்ரிக்கு கொடுக்குறேன், உங்களுக்கு கடைசியில் தெரியும். அப்போ வந்து எல்லாருமே மாடி தோட்டத்தில் காய்கறி செடிகள் வைக்கும் போதே பூச்செடிகளுமே வைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக நான் சொல்லிடுறேன் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஓ இதனால தான் வந்து மேடம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே ஒரு புரிதல் வரும். தொடர்ச்சியாக பாருங்கள், நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், நான் ஊருக்கு போயிட்டு மூணு மாதம் வந்து கவனிப்பு இல்லாமல் தண்ணி சரியாக விடாமல் காஞ்சி ப ஒரு மாதிரி அந்நீவனாக வளர்ந்துருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பூக்கள் வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அது வேற ஒரு தொட்டி, இது வேற ஒரு தொட்டி, எல்லாமே வந்து இப்போ பூ வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா காயுமே பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல வந்து நின்னாலே இந்த பூவோட வாசனை அப்படி வந்து தூக்குதுங்க. இங்கே இங்கே பாருங்க, ஜாதி பூ எவ்வளோ சூப்பராக நல்லா வாசமாக இருக்குதுன்னு அதை உங்ககிட்ட வீடியோவில் சொன்னால் புரியாது. இந்த இடத்துல வந்து நிற்கும் போது அப்படி ஒரு சென்ட் அடித்த மாதிரி, இந்த இடமே வந்து சென்ட் அடித்த மாதிரி ஒரு வாசனை. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இடையில இடையில வந்து நிறைய பூச்செடி வச்சுருப்பேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இப்போ கொண்டு வந்து வச்சுருக்கிற கோவக்காய் கட்டிங்ஸுமே மலேசியன் கோவை, அதுக்கப்புறம் நார்மல் கோவையுமே வச்சுருக்கேன். அதுவுமே வந்து இப்போ கொஞ்சம் நல்லா தளிர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆடி மாதம் காய்கறி விதைகள் என்ன போட்டாலுமே முளைக்கும். ஆடி பட்டம் தேடி விதைம்பாங்க. அதனால் இந்த பட்டத்தை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எதுக்காக இது சொல்கிறாங்கன்னாக்க, இந்த இந்த பட்டத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த உரமுமே போடணும்னு அவசியமே கிடையாது. அந்த மழை தண்ணியில் வந்து அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குது. அதுலேயே வந்து உங்களுக்கு செடிகள் நல்லாவே வந்து பூக்களும் காய்களும் தொடர்ச்சியாக கொடுக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லை, வர மாதங்களில் வந்து பார்த்திங்கனாக்க மழையும் வெயிலும் வந்து சரிசமமாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் ஒரு வாட்டி மழை பெய்கிறதும், அப்புறம் வந்து மிதமான வெயில் இருக்கிறதும், இது வந்து நம்ம தோட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா சொரக்காய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீக்கங்காய், இது வந்து தட்டக்காய் தட்டக்காய் கத்திரிக்காய், கிட்ட காட்டு, கத்திரிக்காய் எல்லாமே வந்து போட்டு வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா சோளம், இந்த சோளம், கத்திரி, தட்டை, அதுக்கப்புறம் வந்து சொரக்காய், பீக்கங்காய்லாம் நான் இப்போ விதை போட்டது. வந்து இந்த ஊருக்கு வந்து கரெக்டாக ஒரு பத்து நாளில் விதை போட்டு இந்த அளவு வந்திருக்கு. இதை வந்து என்ன பண்ணேன்னா நேற்று தான் வந்து மாற்றி வச்சேன். க்ரோ பேக் வாங்கினேன் இல்லைங்களா, நேற்று தான் மாற்றி வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே தான் வந்து ஒன்று ஒன்றா செட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஏற்கனவே முள்ளங்கி போட்டேன். இதில் வந்து என்னென்னா பூச்சி வந்து இது பண்ணிடுச்சா என்னன்னு தெரியல, முளைக்கவே இல்லை. இப்போ திரும்ப வந்து இது பாலக்கீரை போட்டு விடலான் இருக்கேன். இந்த பாலக்கீரை இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கீரைகள் விதைச்சி விடலான்னு இருக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஓரளவு காய்கறியை வந்து நான் வந்து ஒரே வாரத்தில் உற்பத்தி பண்ணிட்டேன். உற்பத்தி பண்ணி அதை நட்டுமே வச்சுட்டேன். இன்னும் அடுத்தடுத்து கீரைகளும் அன்ன தினமும் சமைக்கிறதுக்கு என்ன யூஸ் ஆகும், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், இந்த மாதிரி சில வெஜிடபிள்ஸ்லாம் இன்றைக்கி போட போகிறேன். இன்றைக்கி வந்து மண் கலவை ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணி இங்கே பாருங்க கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் இப்போ வந்து க்ரோ பேக்கில் வச்சுட்டு இன்னைக்கு தோட்டத்தில் வந்து வேலை செய்ய போகிறேன். என்னென்ன வந்து விதைகள் விதைக்கிறேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஓரளவாவது காய்கறியோ இல்லைன்னா கீரைகளோ, மிளகாய், தக்காளி இதெல்லாம் வந்து சிம்பிளாகவே வரக்கூடியது தான். அதனால் அதெல்லாம் நீங்கள் வீட்டிலையே வந்து போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. மருந்து இல்லாமலே வந்து நம்ம சாப்பிடணும்னாக்கா கண்டிப்பாக வந்து ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு பத்து தொட்டியாவது வச்சு நீங்கள் கார்டன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கெலாம் பெருசாலாம் டூல்ஸ் எல்லாம் தேவை கிடையாது. கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரிசி கோணி வந்துட்டு எனக்கு வந்து க்ரோ பேக் ஆர்டர் பண்ணி லேட்டாக வருதுங்கிறதுனால இந்த மாதிரி அரிசி கோணியில் கூட கொஞ்சம் செட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி விதைகளுமே சைடில் போட்டிருக்கேன். இதை நாற்று விட்டதுக்கப்புறம் எடுத்து மாற்றி வச்சுக்கலான்ட்டு அந்த பீக்கங்காய், சொரக்காய் அதுக்குள்ளேயே வந்து விதைகள் மற்ற விதைகளுமே போட்டு வச்சுருக்கேன். ஒரு பத்து நாளில் பாருங்கள் கொடி உருளை போட்டு எவ்வளோ சூப்பராக பாருங்கள், இலை மா இது வெத்தலை மாதிரியே இருக்குது பாருங்களேன். இந்த கொடி உருளை போட்டு அழகாக ஜம்முன்னு இங்கே பாருங்கள். அதை ஏற்றி விடுறதுக்கு பெருசாக நம்ம செலவு பண்ணியெல்லாம் வந்து கார்டனுக்கு பந்தல் அமைக்க முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி நான் செட் பண்ணிட்டேன். இதை பிடிச்சி அப்படியே படர்ந்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு இதில் தான் வச்சுருக்கேன் கொடி உருளை.
இதில் பார்த்தீங்கன்னா ச சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு வச்சு ஒரு மூணு மாதம் மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் எடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு வாட்டி அது மாதிரி எடுத்து எடுத்து வீணாக போயிடுச்சு. அதனால இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வச்சுருக்கேன், ரெண்டு பக்கமும் தொடக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். பாருங்க, பசலை, குத்து பசலை. முருங்கைக்கீரையும் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு அஞ்சாறு தொட்டியில் முருங்கைக்கீரை வச்சுருப்பேன். ஏன்னா கீரை வந்து முருங்கைக்கீரை தான் கீரையிலே பெஸ்ட்டு. இந்த கீரையை வந்து நம்ம சூப்பும் வச்சு குடிக்கலாம், சமையலுக்கும் இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கோ இல்லை பொரியல் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதுனால ஒரு நாலஞ்சு தொட்டியில் வச்சுருப்பேன், இது பண்ணிக்கலான்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அங்கே பாருங்க, முடக்கத்தான் கீரை எங்கே பார்த்தாலுமே நிறைய இருக்கும். அப்பப்போ தோசை மாவில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை அதுவுமே அங்கங்கே விதை வந்து படர்ந்து போய் இருக்குது. அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, இது எல்லாமே ஒரு நல்லா காஞ்சி இருந்தது. இப்போ நான் வந்து ஒரு பத்து நாளில் இது எல்லாத்துக்கும் ப்ராப்பராக கவனித்து களைச்செடியெல்லாம் எடுத்து அதுக்கான தண்ணி உரம்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் எனக்காக வந்து நிறைய கட்டிங்ஸு கொடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா காயவே இல்லை, சூப்பராக தழுத்து வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ தழுத்து வந்துட்டுருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு என்ன கட்டிங் வச்சாலுமே வரும். அதனால் நீங்களுமே அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணணும். நாட்டு வல்லாரை இதெல்லாம் அப்படியே கொடி மாதிரி போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும்னு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க வச்சுருக்கேன். இதை விட ஒரு சூப்பரான ஒரு இது சொல்கிறேன் பாருங்க. மிளகா செடி வச்சு ஆறு மாதம் ஆகுது. அந்த ஆறு மாசத்து மிளகாவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வாங்க போ, அப்படியே அங்கே கொண்டு போ, எனக்கு முன்னாடி போகணும்.
எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் தானே உனக்கு முன்னாடி போகிறது.
இங்கே பாருங்க, இது ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதம் இங்கே பாருங்க எவ்வளோ பிஞ்சு வச்சிருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி எவ்வளோ காய் இருக்குது தெரியுமா? நான் போகும்போது நான் காமிச்சிருப்பேன், இதில் நிறைய கொத்து கொத்தா வந்து பச்சை மிளகாய் இருக்குது அப்படின்னு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா பிஞ்சு நிறையா விட்டுருக்கு. இதுக்கு மேலே தான் வந்து காய் பிடிக்கும். இங்க பாருங்க, நிறைய காட்டு, இங்கே காட்டு, இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு பிஞ்சு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இன்னும் வந்து பிஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிஞ்சு. இங்கே பாருங்க, பூவும் பிஞ்சுமா நிறைய இருக்குது. இனிமே தான் நிறையா வீல்டு கொடுக்கும். இது ஆறு மாசமா காய்ச்சிட்டு இருக்குங்க. ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரண்டை, இது வந்து இலை பெரண்டை. இது வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லதுங்க. இது மூட்டு வலிக்கு அவ்வளோ நல்லது. நான் கீரைகள் தான் மெயினாக வந்து விதைக்கணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா கீரைகளில் தான் அதிகமான பூச்சிக்கொல்லி. கீரை தான் அதிகமாக போட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இது மாதிரி கீரைகளில் தான் வந்து இனிமேட்டு கவனம் செலுத்த போகிறேன். ஏன்னா கீரைகளில் தான் அதிகப்படியான மருந்து கலக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஈஸியாக வளரக்கூடியதுன்னு பார்த்தாக்க கீரை மட்டும்தான். அதனால் வந்து கீரை தான் மெயினாக இனிமேட்டு போடலான்னு இருக்கிறேன். ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து வார வாரம் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு கீரை நான் சமையல் பண்ணிடுவேன். முருங்கைக்கீரையோ
அரைக்கீரை, சிறுகீரை அப்படின்ட்டு நம்ம தோட்டத்தில் ஒரு எல்லா கீரையும் கலந்து கூட ஒரு சமையல் பண்ணிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குற ஒரு சில நண்பர்களுக்கு இந்த மாதம் வந்து ஃப்ரீ சீட் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாக்கா எனக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணி கமெண்ட் போடுற நண்பர்களோட ஐடியுமே எனக்கு காமிக்கும். அதனால் நான் வந்து இந்த வாட்டி என்னன்னாக்கா நம்ம சேனல் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கும் நமக்கு லைக் போட்டு கமெண்ட் பண்ண நண்பர்களுக்கும் கொடுக்கலான்னு இருக்கேன். அது யார் யாருன்னு நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த நண்பர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை தொடர்ச்சியாகவே பார்த்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சில நண்பர்கள் இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கொடுக்கலாம். நம்ம புகழ்ந்து பேசுகிறனால தான், நமக்கு சப்போர்ட்டாக பேசுகிறனால தான் கிடையாது. நம்ம வீடியோ பார்த்துட்டு என்னை திட்டியே நீங்கள் வந்து வீடியோ போட்டாலும் கமெண்ட் பண்ணினாலும் உங்களுக்கு வந்து இலவச விதைகள் இரு கொடுக்கப்படும் உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா உங்களோட கருத்தை வந்து தெரிவிக்கிறீங்க. அது தப்பாக இருந்தாலும் சரி, அது ரைட்டாக இருந்தாலும் சரி. தப்பாக இருந்தால் என்ன திருத்திக்க முயற்சி பண்ணுறேன், ரைட்டாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, சில நண்பர்கள் நமக்கு பர்சனலாகவே வந்து சில வீடியோஸ் போடும்போது எனக்கு கமெண்ட் பண்ண தெரியாதுன்னு என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம் நடந்தது, இந்த விஷயம் நடந்திருக்குதுங்களா, இது சரிங்க சிஸ்டர் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர். ஏன்னா அவங்களுக்கு கமெண்ட் பண்ண தெரியாதுங்கிற ஒரே ரீசன்னால என்னோட நம்பருக்கு பர்சனலாகவே வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. அந்த நண்பர்கள் யார் யாருன்ட்டு அதையுமே நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லை, நமக்கு தொடர்ச்சியாக வந்து விதைகளும் கட்டிங்ஸ் எல்லாமே அனுப்புனாங்க இல்லையா, அந்த நண்பர்களுக்குமே நான் அனுப்ப போகிறேன். அதுவுமே நான் யாருன்னு சொல்லிடுறேன். ஓகே, நான் இவங்க வந்து பாதி பேர் நம்ம குரூப்பில் இருக்காங்க, பாதி பேர் வந்து வெளியில் இருக்கிறாங்க. ஓகே, ராஜேஸ்வரி கன்னியாகுமரி, மகா திருநெல்வேலி, கௌரி சங்கர் காஞ்சிபுரம் மாவட்டம், ஜோஸ்பின் ராணி மதுரை மாவட்டம்,
இலக்கியா கன்னியாகுமரி, மகேஸ்வரி புதுச்சேரி, காயத்ரி ரகுராமன் பெங்களூர், பதஞ்சலி உளுந்தூர்பேட்டை. இவங்க எல்லாருக்குமே வந்து நான் பர்சனலாக அனுப்புகிறேன். பர்சனலான்னு இல்லை, நம்ம குரூப்பில் இருக்கிறாங்க. கமெண்ட் போட தெரியாத நண்பர்களும் இவங்க.
எடுத்துக்கோ.
அது மட்டும் இல்லை, நம்ம மாடி தோட்டத்தில் இனிமே வந்து விதைகள் தொடர்ச்சியாகவே வந்து போட இந்த மாதம் வந்து ஆடி மாதம் விதைக்க போகிறேன்.
அப்பதான்
என்னென்ன விதைகள் விதைக்க போகிறேன், அதில் எவ்வளோ ஈல்டு எடுக்கிறேன்னு தொடர்ச்சியாகவே நம்ம சேனலில் இனிமேல் பார்க்கலாம். இவ்வளோ நாள் வந்து என்னால் பெருசாக கார்டனில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இடையில இருந்தது. ஏன்னா எங்கே இருக்க போகிறோன்னு தெரியாமல். இப்போ வந்து ஒரு ஸ்டாண்டர்டான இடங்கும்போது இதை பெருசாக டெவலப் பண்ணலாம்.
இதில் பாருங்க, மணத்தக்காளி கீரை இருக்குது. மணத்தக்காளி கீரை. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மாயன் கீரை. மாயன் கீரை இதில் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்காம். இது வந்து தினமும் வந்து சமைக்க, அதாவது வாரத்துக்கு ரெண்டு வாட்டி எடுத்துக்கிட்டால் அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் இது பக்கத்துலேயே குத்து பசலை, குத்து பச பசலை பக்கத்துலேயே இங்கே பாருங்க, இது சிகப்பு பசலை. இது என்னன்னா கொடி ஏத்துறதுக்கு இடம் இல்லாததுனால அப்படியே படர்ந்துருக்கு. இனிமே தான் இதை ப்ராப்பராக கவனிக்கணும். அதுவும் இல்லாமல் இதுக்கு உரமே கொடுக்காதனால இலைகள்லாம் பாருங்க ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது.
ஆ.
இந்த இலைகள்லாம் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இதையுமே சரிப்படுத்தணும். அப்புறம் கீரைங்கள்ல நான் வந்து கொஞ்சம் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இன்னும் அதிகப்படியான கீரைகள்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணி மாயன், அதாவது நல்ல நிறைய எகிப்து கீரை, அப்புறம் வந்து மின்னல் கீரை அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க அனுப்புகிறேன்னு இருக்காங்க. அதையுமே வந்து பயிரிட்டு எல்லாருக்குமே ஃப்ரீயாக வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாருமே வந்து என்ன மாதிரியே தான் கீரை என்ன வெரைட்டி இருக்குது, என்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அதுக்காகவே வந்து சரி ம பல விதமான கீரைகளை வளர்த்து எல்லாத்துக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறேன். கட் பண்ணு. நம்ம மாடியில் வந்து ஓரளவு செடியை வந்து உருவாக்கிட்டேன்.
இப்போ தர தோட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவு நாஸ்தியாக இருக்குதுன்னு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். மண்ணே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அரைவாளி மண்ணு கூட கிடையாது. ஆனால் செடி பார்த்திங்களா எவ்வளோ ஹைட்டில் ம செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் போயிருக்கு. மேலே போகிறது பத்தாது எனக்கு இடம், இந்த பக்கமும் கொடுத்துரு இந்த பக்கமும் கொடுத்துருங்கிற மாதிரி எல்லா இடமுமே இந்த பிரண்டை செடி ஆக்கிரமிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பப்பாளி மரம் தண்ணி இல்லாமல் ரொம்ப குட்டி குட்டியாக காஞ்ச மாதிரி இருக்குது. நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதனால் வந்து பூக்கள் செடி அதிகமாக வைக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், தேனீக்கள் அதிகமாக நம்மளோட தோட்டத்தில் இருக்குது. தேனீக்கள் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம மாடி தோட்டத்தில் என்ன காய்கறி வச்சாலுமே உங்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். அதனால தான் பூக்கள் செடியும் காய்கறி செடிகளோட வளங்க வளர்க்கும் போது தான் வந்து ரெட்டிப்பு காய்கறி அறுவடை கிடைக்கும். அப்போ வந்து இப்போ எனக்கு இங்கே மட்டும் வந்து தேனீ கிடையாதுங்க.
எல்லா பக்கமுமே தேனி வந்து கூடு கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மழை தொடர்ச்சியாக பெஞ்சுதுன்னா கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் இதே மாதிரி தொடர்ச்சியாக இருந்தனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கட்டியிருக்கு. இந்த பானையெல்லாம் வந்து நான் இன்றைக்கி தான் வந்து மாடி தோட்டத்தில், ஏன்னா இப்போ முதல் லவ் பேர்ட்ஸ் வளர்த்துருந்தோம். மாடு, லவ் பேர்ட்ஸு பழைய முதல்ல பார்த்தவங்களுக்கு தெரியும் பழைய வீடியோஸை. இப்போ பார்த்தீங்கன்னா மாடும் கொடுத்தாச்சு, லவ் பேர்ட்ஸுமே கொடுத்தாச்சு. இந்த அந்த தொட்டி வீணாக போகுது. அதனால் சரி ஏதாவது ஒரு செடி வைக்கலான்னு சொல்லிட்டு க வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் இந்த வேலைகள்லாம் ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த தோட்டத்தை, மாடி தோட்டத்தை, வீடை எல்லாமே க்ளீன் பண்ணுறக்குள்ளே இந்த பத்து நாளுமே பார்த்திங்கன்னா படாத பாடு பட்டுட்டேன். ஸ்க்ரீனில் கொடுத்த ஐடி யார் இருந்தாலும் விதைகள் வேணும்னாக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து என்னென்ன விதைகள்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவங்க வந்து வேணும் பாலக்கீரை, முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி, அதுக்கப்புறம் வந்து பட் வெள்ளை முள்ளங்கி, இந்த மாதிரி ஒரு சில டிஃப்ரெண்ட்டு வெரைட்டி சீட்ஸுமே நம்மக்கிட்ட இப்போ இருக்குது கொஞ்சம். அதனால் என்னென்ன விதைகள் வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அனுப்பி வைக்க கடமைப்பட்டு இருக்கிறேன். தொடர்ந்து வந்து என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ போட்டால் ஒரு சின்ன லைக் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல. பாய்.